Hi friends, welcome to Yashikar. இன்றைக்கி வந்து ரொம்பவே மறக்க முடியாத ஒரு ஸ்பெஷல் டே, உங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு நாள் தான். நம்மளோட பாண்டியன் ஸ்டோர்ஸில் முல்லையாக வாழ்ந்த நம்மளோட சித்து முல்லைக்கு இன்றைக்கி பர்த்டே. அதை பற்றி நம்மளோட சரண்யாவும் அவங்களோட இன்ஸ்டாகிராம் பேஜில் வந்து போஸ்ட் பண்ணியிருந்தாங்க. சரண்யா மட்டும் கிடையாது, சிவா சாரும் வந்து போஸ்ட் பண்ணியிருந்தார். டேரக்டர் சார், நம்மளோட பாண்டியன் ஸ்டோர்ஸோட டேரக்டர், அவருமே வந்து போஸ்ட் பண்ணியிருந்தார். அதே மாதிரி இன்னும் ஒரு சில பிரபலங்களாமும் போஸ்ட் பண்ணியிருந்தாங்க. அண்ட் ஐகானிக் ஃபிக்ஷனல் கேரக்டர் அப்படின்னு சொல்லி நம்மளோட சரண்யா வந்து அவங்களோட இன்ஸ்டாகிராம் பேஜில் வந்து போஸ்ட் பண்ணியிருந்தாங்க. சரண்யா யாருன்னு உங்களை எல்லாருக்குமே தெரியும். இப்போ கரண்ட்டாக பாண்டியன் ஸ்டோர்ஸில் தங்கமயில் அப்படின்ற கேரக்டர் பண்ணிகிட்டு இருக்காங்க. தமிழ் ஆடியன்ஸோட வீட்டில் ரொம்ப பெரிய ஒரு சந்தோஷத்தை வந்து கொடுத்த ஒரு கேரக்டர். இந்த டைமில் ரொம்பவே ரிமெம்பர் பண்ணிக்கிறேன் எல்லா பியூட்டிஃபுல்லான அந்த திங்ஸ் எல்லாத்தையுமே அந்த கேரக்டரோடது. You are done in your days in this world அப்படின்னு சொல்லி போஸ்ட் பண்ணியிருந்தாங்க. Love and light to you Mullai for ever அப்படின்னு போஸ்ட் பண்ணியிருந்தாங்க. முல்லையை பற்றி பேசணும் அப்படின்னா பேசிக்கிட்டே இருக்கலாம், வார்த்தைகளே கிடையாது. அந்த அளவுக்கு ஒரு உயிரோட்டம் கொடுத்த ஒரு கேரக்டர் அந்த முல்லை கேரக்டர். இப்போ வரைக்குமே மக்கள் மத்தியில், ரசிகர்கள் மத்தியில் மறக்க முடியாமல் இப்போ வரைக்குமே ஒரு ஒரு போஸ்ட்னாலும் சரி அவங்களுக்கு வந்து போஸ்ட் பண்ணிகிட்டே இருக்காங்க. ஒரு சில கேரக்டர் எல்லாமே ரீகலெக்ட் ஆகுது. கதிர் முல்லையோட அந்த ட்ராக்கெல்லாம் அவங்க ரூம்குள்ளே பேசுறது, சிரிக்கிறது, போ நடக்கிறது, அந்த மாதிரி கதிரை வந்து கதிரும் முல்லையும் பைக்கில் போகிறது, இந்த மாதிரி சின்ன சின்ன க்யூட்டான மெமரிஸ்லாம் நம்ம மைண்டில் ஓடிட்டே இருக்குது. ஒரு சூப்பரான ஒரு நடிகை நம்ம இண்டஸ்ட்ரி இழந்துருச்சு. அது ரொம்ப பெரிய ஒரு வருத்தம் தான். அவங்களுக்கான நியாயமும் கிடைக்கல அப்படிங்கிறது தான் ரொம்ப பெரிய ஒரு வருத்தமாகவே இருந்துச்சு. Happy birthday Mullai.